அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் முப்பதாவது வசனத்தின் கடைசி பாகம் என்ன சொல்லுது? அந்த ஆதி சபையார் எல்லாருமே எதுக்காக ஜெபம் பண்ணாங்களாம்? தைரியத்துக்காக ஜெபம் பண்ணாங்க.
உம்முடைய உம்முடைய ஊழியக்காரர் உம்முடைய வசனத்தை முழு தைரியத்தோடும் சொல்லும்படி அவர்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும் என்றார்கள்.
தைரியத்தை அடைஞ்சாங்க. ம் ம் பாருங்க, எங்களை வந்து ஆண்டவரே இவ்வளவு உபத்திரவம் இருக்கு, கொலை நடக்குது, எல்லா விதத்திலும் சோதிக்கப்படுகிறோம், துன்பப்படுகிறோம், உபத்திரவத்துக்குள்ளாகிறோம், ஆண்டவரே எங்க உயிரை எடுத்துக்கிடும்னு சொல்லி ஜெபம் பண்ணல பாருங்க. அவங்க ஜெபம் பண்ண அப்படியே நடக்கும். ஏன்? ஜெபம் பண்ற இடத்துல அப்படியே கிரியை நடக்குது, அந்த இடமே அசையுது. ஆனா எதுக்காக ஜெபம் பண்றாங்க தெரியுமா? எங்களை தைரியப்படுத்தும். மரணம் தானே வந்துட்டு போட்டு, பட்டயமோ தீயோ காட்டு மிருகங்களோ எதுவானாலும் ஒண்ணே இல்லை. ஆனா ஆண்டவரே நாங்க சாகுற வரைக்கும் உறுதியா இருக்கிறதுக்காக முழு தைரியத்தோடு நாங்க வாழ்றதுக்கு எங்களை பலப்படுத்துங்கிறாங்க. தைரியத்துக்காக ஜெபித்தாங்க. பயப்படுறவங்கள இப்போ உயிரோட இருக்கிறீங்க, இப்போ சோதனை குறைவா இருக்கு, இப்போ உபத்திரவம் குறைவா இருக்கு, எதுக்காண்டி ஜெபம் பண்ணணும்? என்னையும் பரிசுத்தாவினால் நிறைத்தரும், என்னையும் பலப்படுத்தும், என்னையும் திடசாட்சியா இருக்க செய்யும். உபத்திரவங்கள் கஷ்டம் வரும்போது நான் பின்வாங்கி போகாத அளவு என் கூட இருந்து என்னை பலப்படுத்தி முடிபரியந்தோ நான் நிலைநிற்க கிருபை செய்யும் சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அது ஆசீர்வாதமா இருக்கும். ரெண்டு தீமோத்தேயு மூணாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் வாசிங்க. தேவபக்தியாய் வாழ விரும்புனா துன்பம் உண்டுன்னு தான் வேதம் சொல்லுது. வாசிங்க.
அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள்.
இந்த வசனங்கள் எல்லாம் மறந்துடாதுங்க. நீங்க எனக்கு பரலோகம் போகணும், நான் பரிசுத்தமா இருக்கணும், பக்திமானா ஜீவிக்கணுமா, வேதம் திரும்ப திரும்ப சொல்லுது, உனக்கு துன்பம் உண்டு, உபத்திரவம் உண்டு, கஷ்டம் உண்டு. மத்தேயு இருபத்தி நான்கு பதிமூணு வாசிங்க. அங்க ஆண்டவரா இயேசு கிறிஸ்துவ சொல்றாரு, உங்களை உபத்திரவத்துக்கு ஒப்பு கொடுப்பாங்க, ஆனா உபத்திரவம் வருதேன்னு சொல்லி நீ மறுதளிக்காத, நீ கடைசி வரைக்கும் உறுதியாயிரு. ம்
முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான்.
உபத்திரவம் உண்டு, கஷ்டம் உண்டு, நெருக்கம் உண்டு, ஆனா அதுக்காகவே ஆண்டவரே நீர் இல்ல அப்படின்னா சொல்லிடாத. நீ முடிவு வரைக்கும் நிலந்தினா நீ உனக்கு முடிவுல பரலோக ராஜ்யம் உண்டு. ஏசாயா நாற்பத்தி மூணு பத்து வாசிங்க. நம்ம ஒவ்வொருத்தங்களும் தேவனுக்கு சாட்சியா இருக்க அழைக்கப்பட்டிருக்கோம். அது எல்லாமே ஹாயா சுகபோகமா நடக்கும் போது இல்ல, துன்பத்திலையும் நம்ம சாட்சியா இருக்க அழைக்கப்பட்டிருக்கோம். வாசிங்க.
நானே அவரென்று நீங்கள் உணர்ந்து என்னை அறிந்து விசுவாசிக்கும்படிக்கு நீங்களும் நான் தெரிந்து கொண்ட என் தாசனும் எனக்கு சாட்சிகளாய் இருக்கிறீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார்.
ம் ஆ நம்ம ஒவ்வொருத்தங்களும் சாட்சிகளா இருக்க அழைக்கப்பட்டிருக்கோம். எதுலையும் சாட்சியா இருக்க அழைக்கப்பட்டிருக்கோம் தெரியுமா? துன்ப நேரத்துல. எதுலயும் சாட்சியா இருக்க அழைக்கப்பட்டிருக்கோம் தேவனுக்கு துன்ப நேரத்துல. ஜெயமோ தோல்வியோ அது ரெண்டாவது காரியம். எப்பொழுதும் பாதுகாப்பாரா பாதுகாக்க அது அவருடைய காரியம். ஆனா உறுதியா இருக்கிறது, உயிர் போகிற வரைக்கும் விசுவாசத்துல இருக்கிறது, அதுதான் முக்கியமான காரியம். ரோமர் எட்டு பதினெட்டு வாசிங்க.
ஆதலால் இக்காலத்தின் பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்று எண்ணுகிறேன்.
ம் சுருக்கமா சொல்ல போனா உபத்திரவம் வந்தாலும் சோர்ந்து போகாதுங்க. இந்த உபத்திரவம் எல்லாத்துலயும் நீங்க தேவனுக்குள்ள வாழுங்க, நில நில்லுங்க, மரண பரியந்தம் நில நில்லுங்க. உங்களுக்கு முடிவுல பெரிய ஒரு பாக்கியம். எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம், எனக்கு ஏன் இவ்வளோ துன்பங்கிறத மட்டும் கேட்காதுங்க. வேதம் தெளிவா சொல்லுது, உனக்கு ஒரு விதத்துல துன்பம் இருக்கும், இன்னொருத்தங்க இன்னொரு விதத்துல உபத்திரவம் இருக்கும்.
எதை எப்படி இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தாலும் கூட நீ பரலோகத்துல நித்திய நித்திய காலம் அனுபவிக்க போறிய ஒரு சந்தோஷம், மகிமை, அதுக்கு இணையா ஒண்ணுமே கிடையாது. அதனால ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான துன்பம் இருக்கும், ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான உபத்திரவம் இருக்கும், ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பாடுகள் இருக்கும். அது வரும்போது முறுமுறுக்காதுங்க. தேவனை விட்டு, தேவனுடைய சபையை விட்டு, நீங்க ஜெப ஜீவியத்தை விட்டு பின்வாங்கி போகாதுங்க. அது எல்லாம் தேவனுடைய நாமத்துல நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க. முடிவரை நிலைநில்லுங்க. பரலோக ராஜ்யம் உங்களுக்குரியது.